மத்திய அரசின் நவோதயா பள்ளிகளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல இந்த பள்ளிக்கூடம் கிடையாது. திராவிட அரசுகள் வர விடல. நவோதயா பள்ளிகள்ல ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்வி, ஒன்பதாம் வகுப்புல இருந்து அறுநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் தான் கல்வி கட்டணம். அது மட்டும் இல்லாம எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு இலவச கல்வி, பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புற மாணவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் முன்னுரிமை கொடுக்கறாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தா நம்ம திராவிட அரசாங்கம் வரவிடுமா? இவங்களை கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஹிந்திய திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கா இல்லையா? அதை அவங்களால தடுக்க முடிஞ்சதா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கடந்த ஆண்டு நடந்த பத்தாம் வகுப்பு தேர்வுல முப்பத்தி ஆறாயிரம் மாணவர்கள் தமிழ் பாடத்திட்டத்துல ஃபெயில் ஆயிருக்காங்க. நீங்க அரசியல் பண்ணுங்க, அவியல் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனா கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அமைந்தவுடன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு நவோதயா பள்ளிகள் நிச்சயமாக திறக்கப்படும்.